Hello friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க, ஏப்பா கோமதி, எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது, ரொம்ப பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன ஆகிறது, அதுதான் இந்த அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு யோசிச்சு தான் நான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னே நினச்சேன். படிப்பு கெடுது தான், ஆனால் படிப்பை விட இப்போ அவள் வாழ்க்கை தானே ரொம்ப முக்கியம். அந்த குமார் பையனது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்னா கண்டிப்பாக அவள் வாழ்க்கையே நல்லா இருக்காது. அவளை நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோம், அது மட்டும் இல்லாமல் அவள் கண்ணில் தண்ணி வராமல் வளர்த்தோம், சந்தோஷமாக வளர்த்தோம். அதே மாதிரி அவள் கல்யாணம் போ பண்ணின்னு போனதுக்கப்புறமும் அவள் சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும்தான் எனக்கு இப்போதைக்கு முக்கியம். எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பயமாக இருக்குது, அரசி வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ட்டு. அரசிக்கு கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சுன்னா அது மட்டுமே போதும் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட அவங்க மனசுக்குள்ளே உள்ளதை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கோமதியோ, இங்கே பாருங்கள், எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அரசி வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா கோமதி, எல்லாமே நல்லதே நடக்கும்ன்ட்டு நம்ம இருக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி அரசிக்கிட்ட வந்து, இங்கே பாரு அரசி, உன் அப்பா உன் வாழ்க்கை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு, ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துக்கிட்டே இருக்காரு. எதுக்காகவும் உன் அப்பாவை நான் பயந்து பார்த்ததே கிடையாது. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தில்லா நின்று சமாளிப்பார். ஆனால் உன் விஷயத்துல தான் அவர் ரொம்ப மனசொடைஞ்சு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காரு. ச இங்கே பாரு, நீ உன் அப்பா என்ன சொல்கிறாரோ அந் அந்த பேச்சை கேட்டுக்கிட்டு நீ அவர் சொல்கிற வர கல்யாணம் பண்ணிட்டு போனேன்னா கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நீ நல்லா இருக்கக்கூடாதுன்னெல்லாம் அவர் நினைக்கல, நீ நல்லா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. உன்னை சந்தோஷமாகவே வளர்த்துட்டாரு, உன் கண்ணில் தண்ணீர் வராமல் அவர் உன்னை பொத்தி பொத்தி வளர்த்தாரு. அதே மாதிரி நீ கல்யாணம் பண்ணின்னு போகிற இடத்துலும் நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி யோசித்து பல டைம் யோசித்து உனக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு. நீ உன் அப்பா பேச்சை மீறி வேறு ஏதாச்சும் எடுக்கு முடுக்கான வேலை செஞ்ச அவ்வளோதான், உன் அப்பாவையும் என்னையும் நீ உயிரோட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசியோ, அம்மா உன் உன்னையும் அப்பாவையும் மீறி நான் கண்டிப்பாக எங்கேயுமே போக மாட்டேம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான்மா நான் கேட்பேன், நீ தயவு செஞ்சு சந்தேகப்படாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து ஒரு கொஞ்ச நேரம் கழித்து வராங்க. யாருமே இல் இல்லாதப்போ நம்ம அரசிக்கிட்ட வந்து அரசியை பிரெயின் வாஷ் பண்ண பார்க்குறாங்க. இங்கே பாரு அரசி, குமார் அங்கே சாப்பிடாம தூங்காமல் கிடக்கான், உன்னை பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொன்னான், ஆனால் இப்போதைக்கு கண்டிப்பாக பார்க்க முடியாது, சுச்சுவேஷன் வந்து ரொம்பவே அது நமக்கு சாதகமாக இல்லை, ரொம்பவே இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது, கண்டிப்பாக நீ அவன் அரசியை பார்க்க முடியாது குமார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருந்தாலுமே அவன் ரொம்பவே அழுறான், என்கிட்ட அழுது புலம்புறான். அவன் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது, எனக்கு செத்துடலாம் போல இருக்குது அப்படின்னலாம் குமார் சொல்கிறான் அரசி அப்படின்னு சொன்னதுமே அரசி வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம குமாரை வந்து அரசி ரொம்பவே பிடிச்சி போய் தான் லவ் பண்ணாங்க. என் நம்ம குமாரே துரத்தி துரத்தி லவ் பண்ணாங்க. நம்ம அரசி வந்து நிறைய டைம் அவாய்ட் பண்ண தான் செஞ்சாங்க. இருந்தாலுமே ஒரு வழியாக குமார் வந்து அரசியை லவ் பண்ண வச்சுட்டாங்க. அப்போத்துலேருந்து அரசி வந்து நம்ம குமாரை உண்மையாக தான் லவ் பண்ணியிருந்தாங்க. இங்கே குமார் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே நம்ம அரசிக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள் அத்தை, தயவு செஞ்சு குமார்கிட்ட சொல்லுங்கள், அவங்க வீட்டில் எந்த பொண்ணை கையை காட்டி கல்யாணம் பண்ண சொல்கிறாங்களோ அவங்கள பண்ணிக்க சொல்லுங்கள். நானும் என் அப்பா சொல்கிற பேச்சு த தவிர வேறு எதுவுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்படி போட அரசி, நீ சூப்பராக பேசின அரசி அப்படின்னு சொல்லிட்டு கிளாப் பண்ணிக்கிட்டே எங்கள் மீனா வராங்க. இங்கே பாருங்கள், எதுக்காக அரசியை நீங்கள் பிரெயின் வாஷ் பண்ண பார்க்குறீங்க? நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்புங்க. அரசி அரசி வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைங்க. எதுக்காக அவள் வாழ்க்கை கெடுக்கணும்னே நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு பொண்ணு பிறந்து இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு கெட்டவன் கையில் பிடிச்சி கொடுப்பீங்களா? இல்லை நல்லா இருக்கணும் பொண்ணு, நல்லவனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பீங்களா? நல்லவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னு தான் நினைப்பீங்க. அதே மாதிரி தான் அரசியும் அரசியும் உங்கள் பொண்ணாக நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்லதை மட்டும் தான் யோசிப்பீங்க, அவள் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து சுகன்யாவை தாறுமாறாக கிழிச்சிட்டு போகிறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு மூக்குடஞ்சி போயிட்டு சைலண்ட்டாக ஆயிடுறாங்க, எதுவுமே பேசாமல். சரி, என்னமோ ஒன்று நடந்துட்டு போகுது, ஆனால் குமார் இந்த அரசி கழுத்தில் தாலி கட்டியிருந்தால் நல்லா இருந்திருக்கும், இந்த பாண்டியன் அண்ணன் குடும்பத்தை பழி வாங்கியிருக்கலாம், என்ன ஒன்று அது நடக்குமா என்னன்னு தெரியல. சரி சரி, சக்திவேல் அண்ணன் ஏதோ ஒரு பிளான் ப வச்சுருக்காரு, அரசியை கடத்த சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அரசி வந்து குமாரவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம லவ் பண்ணாமே இருந்திருக்கணும், லவ் பண்ணுறேன்னு சொல்லி அவரோட மனசையும் நமக்கு எடுத்துட்டோம், நல்லவரோ கெட்டவரோ தெரியல இப்போ வரைக்கும், என் முன்னாடி வரைக்கும் நல்லவர் மாதிரி தான் இருந்தார், எல்லாருமே அவன் கண்டிப்பாக உன்னை நல்லா வச்சுக்க மாட்டான், அவன் நம்ம குடும்பத்தை பழி வாங்கிறதுக்காக தான் அவன் வந்து ஏமாற்றி லவ் பண்ணான்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இருந்தாலும் அப்பா பேச்சை மீறி நம்ம எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்றதுல நம்ம அரசி வந்து ரொம்பவே தெளிவாக இருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் நம்ம பாண்டியன் வந்து அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, எப்பா அரசி கொஞ்சம் சுறுசுறுப்பாக ரெடியாகும்பா, இன்றைக்கி மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்துடுவாங்க, அவங்க வந்ததுமே கண்டிப்பாக உன்னை பார்த்ததும் அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சி போயிடும், மாப்பிள்ளைக்குமே உன்னை ரொம்ப பிடிக்கும், எப்படியோ உங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிட்டு கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு குமார்கிட்ட சக்திவேல் இருந்துட்டு, இங்கே பார் சக்தி, நீ அரசியை கடத்திடு, அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி இங்கே குமாருமே கிளம்புறாங்க.
வீட்டில் யாரும் இல்லாதப்ப ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுகன்யா கிட்ட சொல்லியிருப்பாங்க. சுகன்யாவுமே இங்கே குமாருக்கு கால் பண்ணுறாங்க. வீட்டில் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வெளியே யாருமே இல்லை, பாண்டியன் அண்ணனுமே எங்கேயோ போயிருக்காரு, அத்தையுமே கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அரசி இங்கே ஹாலில் தான் உட்காந்துட்ருக்கா, நீங்கள் வந்து மயக்க மருந்து அவள் மூக்கில் வந்து சுவாசிக்கிற மாதிரி பண்ணி, அதாவது சுவாசிக்கிற மாதிரி மூக்கில் வச்சு கர்ச்சிப்பில் போட்டு அமர்த்திருங்க, அதுக்கப்புறம் அரசி மயங்கி விழுந்துருவா, அதுக்கப்புறம் நீ அவளை யாருக்கும் தெரியாமல் தூக்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டே குமார், அதுக்கு முன்னாடி இது மாஸ்க் மாதிரி ஏதாச்சும் போட்டுட்டு வா, நீன்றது அடையாளம் தெரியக்கூடாது யாருக்கும், ஒரு வேளை யாராச்சும் பார்த்துட்டா அப்படின்னு சொல்லி எங்கள் சுகன்யா சொல்கிறாங்க. சரி சித்தி நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முகமுடியெல்லாம் போட்டுட்டு அரசி கடத்துறதுக்காக வராங்க. அப்போ தான் நம்ம பாண்டியன் எங்கேயோ போயிருந்து வெளியே இருந்து உள்ளே வராங்க. எங்கள் முகமுடியை பார்த்ததுமே இந்த இவன் அரசியை கடத்துறதுக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணிடுறாங்க. எப்படின்னா நம்ம அரசி பின்னாடி போயிட்டு அப்படியே தூக்குற மாதிரி போகிறாங்க. நம்ம பாண்டியன் வந்து டேய் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் குமாருக்கு அப்படியே நடுக்கம் ஆயிடுது, கை காலெல்லாம் நடுங்குது. ஐயோ மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாச்சும் ஓட பார்க்குறாங்க. ஆனால் முடியல. ஒரு வழியாக பாண்டியன் வந்து எங்கள் மொ குமார் முகத்தில் இருக்கிற முகமூடியை கழட்டி கழட்டிடுறாங்க. நீயா நீதானா அரசியை கடத்திட்டு போகலான்னு வந்திருக்கியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பல்லார் பல்லார்னு ரெண்டு அறை விடுறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் கிட்ட ஷர்ட்டை பிடிச்சின்னு போயிட்டு தள்ளுறாங்க. இங்கே பாருங்க, ஏற்கனவே அதாவது நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருண்ணே இந்த குமாரால் எங்கள் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் உங்ககிட்ட கேட்டு போனேன்ல, ஆனால் இந்த குமார் வந்து அரசி கடத்துறதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொன்னதுமே எங்கள் முத்துவேலுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. எங்கள் குமார் என்னடா வேலை இது, சீ உனக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே அடிச்சிடுறாங்க குமாரை. எங்கள் சக்திவேல் இருந்துட்டு என்னென்ன அடித்து அடித்து என் பையனை எல்லாரும் சாவடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் புத்தி அறிவே இல்லைடா, இதுக்கப்புறம் நீ வீட்டை விட்டு தாண்டக்கூடாது, உன்னை வீட்லேயே பூட்டி வைக்கிறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் இருந்து சாரி முத்துவேல் இருந்துட்டு குமாரை உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எப்படியாவது அரசியோட நிச்சயத்தை இன்றைக்கி முடிச்சிடணும், அதுக்கப்புறம் நல்ல நாளாக பார்த்து நம்ம கல்யாணத்தை வச்சு அவளுக்கு கல்யாணம் முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. கோமதியுமே எனக்குமே ரொம்ப பயமாக இருக்குங்க, இந்த குமார் பையன் என்னெல்லாம் வேலை பார்க்குறான் பாருங்க, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதியுமே ரொம்பவே பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்காரர் எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே அரசியை பார்த்துட்டு மாப்பிள்ளைக்கு ரொம்பவே பிடிச்சி போகுது. நம்ம பாண்டியன் முகத்துலேயும் கோமதி முகத்துலேயும் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம அரசிக்கும் சதீஷ்க்கும் நிச்சயம் பண்ணிடுறாங்க. ஒரு இப்போ வர முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லபடியாக எப்படியோ பாண்டியன் வந்து அரசியோட நிச்சயத்தை குமாரோட திட்டத்தெல்லாம் முறியடிச்சு.